வணக்கம். மதுரைனாலே நமக்கு ஞாபகம் வர்றது கோயில், ஜல்லிக்கட்டு, அப்புறம் ஹோட்டல். ஆனால் இப்போ இதில் இன்னொரு விஷயமும் சேர்ந்திருக்கு. அதுதான் வெயில். வெயிலோட தாக்கத்தில் இருந்து தப்பிக்க பல வழிகளை நம்ம கையாளுறோம். அதில் முக்கியமான ஒன்று மரம் நடுறது. இதை சொன்னாலே உடனே வர்ற பதில் வார்த்தை, அட போப்பா, ஒரு கண்டு 30-40 ரூபாய்க்கு விற்கிறாங்க, இதில் எங்கே வாங்கி நடுறது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் மதுரையில் கடந்த 10 வருஷமாக ஒரு நர்சரியில் எல்லா மரக்கன்றுகளும் வெறும் 7 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னா நீங்கள் நம்புவீங்களா? அதுதாங்க உண்மை. நம்ம கோச்சடைக்கு பக்கத்தில் இருக்கிற துவரிமான்ல ஈஷா பசுமை கரங்கள் கீழே இயங்கும் ஈஷா நர்சரி இருக்குது. அங்கதான் இந்த விலைக்கு மரக்கன்றுகளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நர்சரியில எல்லா மரங்களும் வச்சிருக்காங்க. நம்மளுக்கு எவ்வளோ இடம் இருக்கு, எப்படிப்பட்ட மரம் வேணும்னு சொன்னா போதும், அவங்களே நம்ம இடத்துக்கு என்ன மரம் வைக்கலான்னு சொல்லிடுவாங்க. நாட்டு மரம், பூ மரம், தேக்கு மரம், பழ மரம்னு எல்லா வகையான மரக்கன்றுகளும் இவங்க கிட்ட இருக்கு. நம்ம வீட்டு விசேஷங்களுக்கும் முன்கூட்டியே ஈசா நர்சரியில் சொல்லி வச்சிட்டோம்னா வர்ற உறவினர்களுக்கு தாம்பூலப்பை கொடுக்கறதுக்கு பதிலாக மரக்கன்றுகளை பரிசாக கொடுக்கலாம். நம்ம கொடுக்குற இந்த 7 ரூபாயில தான் அவங்க அடுத்தடுத்து மரக்கன்றுகளை உற்பத்தி செய்யறதுக்கு செலவு பண்றாங்க. இந்த வெயில் காலத்துலயாவது ஒரு 2 மரம் அவங்க கிட்ட வாங்கி நம்ம தோட்டத்துல நட்டு வச்சோம்னா அது கண்டிப்பா நல்லா வளர்ந்து அடுத்த வருஷத்துல இருந்தாவது நம்ம வீட்டை சுத்தி வெயிலோட தாக்கத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறலாம். இனிமேல கோச்சடை பக்கம் போனீங்கன்னா மறக்காம ஒரு 8 துவரிமான்ல இருக்கிற ஈஷா நர்சரிக்கும் போயிட்டு வாங்க. மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நன்றி.
இந்த மரம் வெட்டி பார்த்தா அதுக்குள்ளே இருக்க ரிங்கு ரிங்கு பார்த்து இந்த 1000 வருஷம் என்னென்ன நடந்ததுன்னு எல்லாமே விஞ்ஞானி இப்போ புரிஞ்சுக்கிறாங்க. தெரியுமா? மரத்துக்குள்ளே இருக்க ரிங்ஸ் வச்சு என்ன நடந்தது, எவ்வளோ மழை வந்தது, என்ன வெப்பம் எவ்வளோ இருந்தது உலகத்தில் அந்த வருஷத்தில் எல்லாமே புரிஞ்சுக்க முடியும். நவீன விஞ்ஞானத்துடைய முறை இந்த மாதிரி. இந்த மரம் என்ன சொல்லுதுன்னு புரிஞ்சுக்கணும்னா அது வெட்டணும்.
சரி.
நீங்க என்ன சொல்றீங்கன்னு புரிஞ்சுக்கணும்னா நாம் உங்க முதல்ல உங்க தலை எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு விஞ்ஞானம் நாம் வளர்த்துட்டோம். இது மக்களுக்கு இது மேல என்னத்துக்கு ரொம்ப பிரியம் வந்துச்சுன்னா அதுல ரொம்ப உபயோககரமான பல விதமான யந்திரங்களை அவர் உருவாக்கிட்டாங்க. ஆனா இப்போ உங்க தாய் புரிஞ்சுக்கணும்னா அவர் தாய் முதல்ல வெட்டிட்டு உள்ள என்ன இருக்குதுன்னு பார்க்கணும். நீங்க அந்த மாதிரி இந்த மரம் வெட்டுறதுக்கு உங்க அம்மா வெட்டுறதுக்கு ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை.
இந்த மாதிரி ஒரு விஞ்ஞானம் நாம் வளர்த்துருக்குறோம். இது ரொம்ப ஒரு ஒரு சூக்ஷ்மம் இல்லாத ஒரு ரொம்ப ஸ்தூலமான ஒரு விஞ்ஞானம் இது. ஆனால் இந்த மரம் என்ன சொல்லுது என்றதை நாம் உணரணும்னா இது நாம் வெட்ட தேவையில்லை. இது கூட நாம் இருந்தால், இப்போ நீங்கள் உங்கள் தன்மை என்ன இருக்குதுன்னு நாம் புரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் சொல்கிறது எல்லாமே நாம் கேட்க தேவையில்லை. நாம் உங்கள் கூட கவனமாக இருந்தால் உங்கள் தன்மை எல்லாமே நாம் புரிஞ்சுக்க முடியும். நாம் சூக்ஷ்மமாக கவனமாக இருந்தால். இதே விதமாக நாம் இந்த மரத்து கூட ஒரு தொடர்பு வச்சுக்கிற தன்மை இருந்தா, இப்போ யோகான்னா இவ்வளோதான். இதை இப்போ தனியாக நினச்சிக்கிறோம். இது நம்ம பிழைப்புக்கு சம்பந்தப்பட்ட நிலைக்கு மட்டும்தான் இது உண்மை. நம்ம பிழைப்பு அளவுக்கு மட்டும்தான் இது உண்மை. நான் தனி, இந்த மரம் தனி. பிழைப்பு தாண்டி நீங்கள் உயிர் உணர்ந்தீங்கன்னா இதோடைய வெள்மூச்சு தானே நம்ம உள்மூச்சு அப்படின்னு எப்படி தனியன்னு சொல்ல முடியும்? நம்ம வெள்மூச்சு தானே அவருக்கு உள்மூச்சு. இப்போ நாம் இது அனுபவபூர்ணமா, இது நீங்கள் காரண அறிவுபூர்ணமா, ஆமா நான் அவருடைய வெள்மூச்சு ஆக்சிஜன் வருது, கார்பன் டை ஆக்சைடு போடுது, இதெல்லாம் விட்டுடுங்க. அனுபவபூர்ணமாக இங்கே உட்கார்ந்தா உங்கள் அனுபவத்தில் இந்த உள்மூச்சு வெளிமூச்சு அவருக்கு இவருக்கு தொடர்பு, உங்களுக்கு தொடர்பு வந்துடுச்சுன்னா இவரு என்ன சொல்கிறாங்கன்னு உங்களுக்கு புரியாதா? கட்டாயமும் புரிந்தானே. நாம் விளையாட்டுமா நாம் தமிழ்நாடு முழுக்கமாக பசுமையாக பண்ண முடியும். நான் இதான் சொன்னேன், எல்லாம் கணக்கு போட்டு ஒரு தோராயமாக ஒரு 12 கோடி மரம் வைக்கணும் தமிழ்நாட்டில் வச்சா ஒரு 33% பசுமை வந்துடும்னு சொன்னோம். ஐயோ 12 கோடி மரம் நம்மளால் வைக்க முடியுமான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், நம்ம ஜனத்துறை தமிழ் மக்கள் 6 கோடிக்கு மேலே இருக்காங்க. 6 கோடி மக்கள் இருக்கிறோம். நாம் எல்லாமே எனக்கு ஒரு மரம் வச்சுட்டு 2 வருஷம் கவனிச்சு இன்னொரு மரம் வச்சான் முடிஞ்சு போச்சு. இது பெரிய வேலையா? எதுக்கு நாம் பெரிய வேலைன்னு நினச்சிக்கிறோம்? இப்போ இந்த 6 வருஷத்துல இந்த பசுமை இயக்கம், பசுமை கரங்களை ஆரம்பிச்சப்புறம் ஏசியால ஃபுல்லாக எங்கேயும் இது நடக்கலை. லாஸ்ட் 30 இயர்ஸில் ஏசியா முழுக்கமாக எங்கேயும் க்ரீன் கவர் இன்க்ரீஸ் ஆகலை, டிப்ளீஷன் தான் நடந்திருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் 4.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு.